ஏ மல்லி, என்னத்துக்கு நீ இப்ப மூஞ்ச தூக்கிட்டு வந்து இருக்கா?
பின்ன இந்த பாக்க போடாதுங்க போடாதுங்கன்னு எத்தனை தடவை நான் உங்ககிட்ட சொல்லேன். பாக்க போட்டுட்டு பிள்ளைகிட்ட வந்து நிற்காதுங்கன்னு சொல்ல நான் நீங்கள் என்னைக்காவது கேட்குறீங்களா நான் சொல்லாத?
ஓ, அதுக்கு தான் அப்படி மூஞ்ச தூக்கிட்டு வந்தியா? சரி சரி, இனி போடலை. நான் எப்பமாவது ஒருக்கா தானம்மா கொஞ்சம் போடுவேன். இனி கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திடுறேன் என்ன?
சரி சரி, உங்கள் அம்மா வந்தா சத்தம் போடும், போய் வேலையை பாருங்க.
எனக்கு இதோட என்னடைய வேலை இருக்கு? எப்ப பார்த்தாலும் வேலையை பாருங்க. ம், உங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு பொம்பளைகளுக்கெல்லாம் அந்த குழந்தையே கொஞ்சிட்டு இருந்துடுவி, அப்படிதானே? நாங்கெல்லாம் தேவை கிடையாது.
சரி, எங்க எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கான். அஹ் கொஞ்சம் வாங்குங்க, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
எத்தனை தடவை நான் உன்கிட்ட சொல்லுது, அந்த வீட்டுக்கு நீ என்ன கூப்பிடாத. உனக்கு தேவைன்னா நீ போயிட்டு வா, நான் கொண்டு விடுவேன், போய் பார்த்துட்டு வா. அங்க வாங்க வாங்கன்னு என்ன கூப்பிடாத.
ஏங்க இப்படி பேசுறீங்க? நம்ம பிள்ளையெல்லாம் எங்கள் அண்ணன் தானே வளர்த்தான், எங்கள் அம்மா தானே பார்த்தாவ. நீங்கள் இப்படி சொன்ன எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி வேண்டாம் வெறுப்பாக பேசுறீங்க?
அங்க என்னட்டி அவன்கிட்ட இலக்கி கொடுத்துட்டு இருக்கா?
ஏம்மா, நீங்க ஏம்மா இப்ப சத்தம் போட்டுட்டு இருக்கிறிய?
அவன் தான் வரலன்னு சொல்லாமல, உனக்கு போய் பார்த்துட்டு வர வேண்டியது தானே?
ஓ, இந்த வயசுலயே நீங்கள் மட்டும் மாமா கூட ஜோடியாக உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாரியா? எனக்கு மட்டும் அந்த ஆசை இருக்காதா? நல்ல பொம்பளையா இருந்தால்.